பள்ளிக்கூடத்துல 12வது வகுப்பு கணித ஆசிரியர் செல்வலட்சுமி பாடம் எடுத்துட்டு இருந்தாங்க. வகுப்பு அறையில திடீர்னு பாலா எந்திரிச்சு, நில்லு, இதுக்கு என்ன பதில் வரும்னு சொல்லு பார்க்கலாம் என்ன கேட்டதும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ஓர கண்ணில் கிருஷ்ணாவை பார்த்து, டேய் இதுக்கு என்னடா பதில் வரும் உனக்கு தெரியுமாடான்னு முணுமுணுன்னு கேட்டதும் கிருஷ்ணாவையும் எந்திரிக்க சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் கை கட்டியபடி சிரிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பாலா, சார்லஸ், கிருஷ்ணா இவங்கெல்லாம் ஒரே பெஞ்ச் நண்பர்கள். கீர்த்தி, சௌமியா, வினோ இவங்க எதிர் பெஞ்ச் நண்பர்கள். இவங்க எல்லாம் எப்பவும் ஒன்னா தான் சுத்திட்டு இருப்பாங்க. எப்பவும் மதிய உணவுக்கு ஒட்டுக்கா சேர்ந்து சாப்பிடுவாங்க. பாலாக்கு சௌமியாவை ரொம்ப பிடிக்கும். பாலா வீட்டுக்கு 2 வீடு தள்ளி தான் சௌமியா வீடு இருக்கு. எப்பவும் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா நோட்ஸ் எடுக்க பாலா வீட்டுக்கு சௌமியா போவா. அவனோட அக்கா கிட்ட அடிக்கடி பாலா பத்தி ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பா. பாலா இவ பேசுறதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி ரசிப்பான். ஒரு நாள் எப்பவும் போல வகுப்பு நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு மெலிதான குரல் பின்னாடி, பாலா நான் இடம் மாறிட்டேன், இனிமே இங்க தான் உட்காருவேன்னு சௌமியா சொன்னான். ஏன் திடீர்னு இந்த பெஞ்சுக்கு மாறிட்டேன்னு கேட்டான். அவ சிரிச்சுக்கிட்டே ஒண்ணுமில்ல சும்மாதான்னு சொல்றா. சௌமியாவுக்கு பாலா பண்ற சின்ன சின்ன விஷயம் எல்லாமே பிடிக்கும். லேப் நேரத்துல எல்லாம் ஒன்னாதான் வேலை செய்வாங்க. பாலா எப்பவும் ரெக்கார்ட் நோட் எழுதுறத சௌமியா கிட்ட எழுதி கொடுத்துருவான். சைக்கிள் எடுத்துக்கிட்டு சௌமியா வீட்டுக்கு தள்ளிக்கிட்டு கெத்தா வெள்ளை டிஷர்ட் போட்டு ஜீன்ஸ்லாம் போட்டுக்கிட்டு அவளை சைட் அடிக்கவேன்னு வருவான். இவளும் ஓரக்கண்ணில் பார்த்து ரசிப்பா. அவனுக்கு அப்படியே ஜிவ்வுன்னு மின்னல் அடிச்ச மாதிரி சிரிச்சுக்கிட்டே மெதுவா போயிடுவான். ஞாயிற்றுக்கிழமை பாலா கிருஷ்ணா ரெண்டு பேரும் கிணத்துல மீன் பிடிக்கிறதுக்கு போவாங்க. பாலா நல்லா நீச்சல் அடிப்பான். அதை பார்க்கவே ரெண்டு பேரும் ஞாயிற்றுக்கிழமைக்காகன்னு காத்திருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா தான் நடந்து போவாங்க சாயங்கால நேரத்துல. அடிக்கடி சார்ல்ஸ் மாதா கோவிலுக்கு கூட்டிட்டு போவான் பாலா அப்பம் சாப்பிடனே. பட்டாம்பூச்சி பிடிக்கிறது, பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றது, நல்லா இப்படின்னு ஊர் சுத்துவாங்க. இவங்க எல்லாரும் எப்பவுமே பள்ளிக்கூடத்தை விட்டு வரும்போதெல்லாம் சைக்கிள் ரேஸ் வைப்பாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. சௌமியா பாலா ரெண்டு பேருக்கும் காதல் உணர்வு உள்ளுக்குள்ள இருந்துச்சு. ஆனா வெளியே சொல்லிக்கல. கடைசியா பொது தேர்வு நெருங்கிடுச்சு. ரொம்ப தீவிரமா படிச்சு தேர்வுல தேர்ச்சி பெற்று விடுமுறையில சௌமியா ஊருக்கு போயிட்டா. பாலாவால அவளை பார்க்காம இருக்கவே முடியல. எப்படா அவ வருவான்னு காத்துக்கிட்டே இருந்தான். அவ வீட்டு வழியா எப்ப பார்த்தாலும் வந்து வந்து பார்த்துட்டு போவான்.
திரும்பவும் கல்லூரிக்கு ஒன்னா ஒரே ஊர்லயே சேர்ந்துட்டாங்க. அவளை எப்பவும் ஜடையில பார்த்துட்டு தளர்வான முடியல முதல் தடவை பார்க்கறப்போ கண்மையெல்லாம் போட்டுக்கிட்டு சிவப்பு மஞ்சள் ஆடை தொங்கட்டான் கம்மல்லாம் போட்டு ரொம்ப அழகா இருந்தா. பார்த்ததும் உடம்புல சில்லுன்னு காத்தடிச்ச மாதிரி இருந்துச்சு. தொண்டைக்குழியெல்லாம் வறண்டு போய் வார்த்தையே வரல பாலாக்கு. சௌமியா, எப்படி இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, அப்படியே ஆளே மாறிட்ட, பயங்கரமா இருக்கேன்னு அவளை பார்த்து சொன்னான். அவ அப்படியே காட்டு மல்லி பூத்த மாதிரி சிரிச்சா. அவன் மெய் மறந்து பார்த்துக்கிட்டே இருந்தான். அவனுக்குள்ள அளவு கடந்த சந்தோஷம் தாங்க முடியல. அவன் கல்லூரிக்கு சேரப்போதான் பைக் வாங்கினான். அந்த பைக் சௌமியாக்கு ரொம்ப பிடிக்கும். உற்சாகத்தோட பார்த்து ரசிப்பா. எப்பவும் போல வழக்கமான வகுப்புக்கு போயிட்டு இருந்துச்சு. முதல் வருஷம் கடைசி செமஸ்டருக்கு படிச்சிட்டு இருக்கப்போ ஒரு நாள் சௌமியா டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு பாலா கிட்ட கொடுத்தா. உடனே பாலா, என்ன இது அப்படின்னு ஆச்சரியமா கேட்டான். உடனே, இது நான் தான் செஞ்சது, உனக்கு பிடிக்குமேன்னு சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் கொண்டு வந்தேன்னு சொன்னான். அவனோட வாடி போன முகம் திடீர்னு பல்பு போட்ட மாதிரி சிரிச்சான். எனக்கு என்ன பிடிக்கும்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருக்க அப்படின்னு செம்ம சந்தோஷமா இருந்தான். அடிக்கடி கேன்டீன் ஹோட்டலுக்கு சாப்பிட ஒன்னாதான் போவாங்க. எப்பவும் பாலா சௌமியாவை பார்த்தாலும் புதுசா பார்க்குற மாதிரியே இருக்கும் அவனுக்கு. ஒவ்வொரு தடவையும் இவளை கொஞ்ச நேரம் வகுப்புல பார்க்கலனாலும் மனசு முழுவதும் அவளாதான் தேடும். ரொம்ப காதலிச்சான். வாழ்க்கையில அவனுக்கு அவ எவ்வளோ முக்கியமானவன்னு புரிய வைக்க நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்படியே ஒரு வருஷம் ஓடிருச்சு. அடிக்கடி ஏதாவது செஞ்சு ஈர்க்கிற மாதிரி ஏதாவது செஞ்சுட்டே இருப்பான். அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டான். அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே அவனும் ரசிக்க ஆரம்பிச்சான். ரெண்டாம் வருஷத்துல இருந்து போன்ல அடிக்கடி பேசிப்பாங்க. நைட் தூங்குறப்போ நிலாவை பார்த்தா அப்படியே சௌமியா மாதிரியே தெரியும் அவனுக்கு. சுத்தி இருக்கிற நட்சத்திரம் எல்லாமே அவளுக்காகவே கூட்டம் கூட்டமா வந்த மாதிரி தோணும். அவனுக்கு எல்லா இடத்துலயும் அவ இருக்கா மாதிரியே உணர்ந்தான். எப்படியாச்சும் இவட்ட காதல சொல்லிட நினைச்சிட்டே இருந்தான். ஒரு நாள் வேற காலேஜுக்கு பேப்பர் பிரசன்டேஷன் பண்றதுக்காக ரெண்டு பேரும் தனியா போனாங்க. முடிச்சுட்டு திரும்ப வரப்போ சௌமியா பஸ்ஸை விட்டுட்டா. பாலா அதை பார்த்துட்டு அவன் பைக்ல சௌமியாவை முதல் தடவை கூட்டிட்டு போறான். சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஏறி உட்கார்றப்பவே பக்கு பக்குன்னு இதயம் வேகமா துடிக்குது. அவனுக்கு கனவா நிஜமானே தெரியல. காத்துல மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அப்போன்னு பார்த்து என்னைக்கும் பெய்யாத மழை பயங்கரமா பெஞ்சு சௌமியா குளிர்ல நடுங்க பாலாவோட சட்டைய இறுக்கி பிடிச்சுக்கிட்டா. அப்படியே அவனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. மனசு முழுக்க சௌமியா மட்டும்தான் இருந்தா. நைட் ரொம்ப தாமதம் ஆயிட்டதுனால ஹோட்டல்ல போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு போய் கொண்டு விட்டுட்டான்.
நைட்டு முழுசும் தூக்கமே வரல. கனவு மாதிரி இருந்துச்சு. கொட்டுற மழையில அதுவும் சௌமியா கூட வந்தோன்னு துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சா, மனசு எப்படியும் காதல சொல்லிடணும்னு துடியா துடிச்சான். பிப்ரவரி 14 அப்போ சொல்லிக்கலாம்னு கண்டிப்பா முடிவெடுத்தான். அதே நேரம் சௌமியாக்கும் நைட்டு முழுக்க தூக்கமே இல்லை. நான் நினைக்கிற மாதிரி அவனும் நினைப்பானோன்னு கனவுலேயே பாலாவை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. செமஸ்டர் அப்பதான் முடிஞ்சுது. காதல சொல்ற அந்த நாளுக்காக தவம் கிடந்தான். காதல் வரிகள் எழுதி கொடுக்கலாம்னு எழுதுனா, உன்னை கண்ட நொடியில் காதல் வந்தது, உன் கண் இமை விழியிலே எட்டி பார்த்தது, உன் கூந்தலின் மடியிலே சிக்கித் தவித்தது, உன்னை ரசிக்க ரசிக்க இதயத் துடிப்பும் மின்னல் போல் அடித்தது, தென்றலின் வேகத்தில் மரங்களும் ஆட, காற்றிலே மழை துளி சாரலும் வீச, நீயும் நானும் ஒன்றாய் போக, உன் கைவிரல் பிடிக்க மனமோ தவிக்குதடின்னு கதை வசனம்லாம் போட்டு ஒரு கடிதம் எழுதி அவனோட புத்தகத்துக்குள்ள வச்சுட்டான். சௌமியாவும் அவன் நடந்துகிட்டதை வச்சு பாலாவும் காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டான். இவளுக்கு அவன் மேல பயங்கரமான காதல். அவனுக்காக காதல் பரிசெல்லாம் வாங்கி வச்சிருந்தா. அதுக்குள்ள பிரியாவிடை விழா வந்துருச்சு. சௌமியா சாரில அப்படியே நடந்து வந்தா அவன் கண்ணுக்கு தேவதை மாதிரி தெரிஞ்சா. உள்ளுக்குள்ள இதய துடிப்பு தாறுமாறா ஓடுச்சு. ஒண்ணுமே புரியல. அப்படியே பட்டாம்பூச்சி பறந்தது அவனை சுத்தி சுத்தி. எவ்வளவு அழகா இருக்கான்னு வர்ணிச்சுக்கிட்டே இருந்தான். அவனும் வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டு சந்தனம்லாம் வச்சுட்டு கையில பிரேஸ்லெட் போட்டு செம்ம கெத்தா வந்திருந்தான். சௌமியா அந்த விழாவுல வசீகரா பாட்டு பாடிட்டு இருந்தா. வசீகரா என் நெஞ்சி நிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம் என் கண்ணுறங்கா முன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும். அப்படியே இவனுக்காக பாடின மாதிரி மெய்மறந்து கேட்டுக்கிட்டே இருந்தான். பாலா மேடையில குழு நடனம் ஆடினது பார்த்து இவளும் கண்ணெடுக்காம ரசிச்சுக்கிட்டே இருந்தா. சௌமியாவும் செம்மையா சைட் அடிச்சிட்டு இருந்தா. அவன் பைக்ல போறப்ப பார்த்தும் பார்க்காத மாதிரி. இப்படியெல்லாம் சில மாதங்களுக்கு அப்புறம் கல்லூரியில நேர்முக தேர்வு வச்சாங்க. அதுல பாலா தேர்வு பண்ணப்பட்டு பெங்களூர்ல ஐடி கம்பெனில வேலை கிடைச்சிருச்சு. அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் கீர்த்திக்கு கல்யாணம்னு செய்தி வந்தது. நண்பர்களோட தஞ்சாவூர் சேர்ந்து போகும் சூழல் வந்தது. ரயில் பயணத்துக்காக பாலா, சார்ல்ஸ், கிருஷ்ணா, வினோ, சௌமியா எல்லாரும் ரயிலுக்கு காத்துட்டு இருந்தாங்க. பாலாவுக்கு சௌமியா மேல் பர்த் கிடைச்சது. ரெண்டு பேர்த்துக்குமே உள்ளுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம். சௌமியா கூட அதுவும் இரவு பயணமானு நம்பவே முடியல. அவன் கொண்டு வந்த பைய கட்டி பிடிச்சுக்கிட்டு சௌமியாவை பார்த்துக்கிட்டே படுத்திருந்தான். சௌமியாக்கு செம சந்தோஷம், பாலா கூடவே இருக்கான்னு. கொஞ்ச நாட்கள்ல பெங்களூர் போயிடுவானேன்னுன்ற கஷ்டத்தை நினைச்சுக்கிட்டே படுத்திருந்தா. காதுல சொல்லாமலே போயிடுவானோன்னு நிறைய யோசிச்சுட்டு இருந்தா. அவளுக்கு சரியா தூக்கம் இல்லை. தஞ்சாவூர் அடுத்த நாள் சாயங்காலம் போயிட்டாங்க.
ஹோட்டல் அறைகள்லாம் முன்பதிவு செஞ்சிருந்தாங்க. இரவு அங்க தூங்கிட்டு விடிய காலையில எந்திரிச்சு கல்யாணத்துக்கு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. கீர்த்தி கல்யாணமும் முடிஞ்சது. பாலா எப்படியாச்சும் காதல சொல்லிடணும்னு தவிச்சுக்கிட்டு இருந்தான். சௌமியாக்கு அவன் சொல்லாமலே போயிடுவானோன்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. தஞ்சை பெரிய கோவில் போய் சுத்தி பார்த்துட்டு திரும்ப ரயிலுக்கு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. திரும்பவும் 3 நாள்ல காதல் தினம் வந்துருச்சு. சௌமியா கிட்ட கல்லூரியிலேயே காதலை சொல்லிடணும்னு காதல் கடிதமும் ரோஜா பூவையும் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தான். இவளும் காதல் பரிசு எடுத்துக்கிட்டு கல்லூரிக்கு போயிருந்தா. அப்படியே மெதுவா வந்து சௌமியான்னு கூப்பிடவும் இவ அதிர்ச்சி ஆயிட்டா. கையில இருக்க கடிதத்தையும் பூவையும் கொடுத்துட்டு, சௌமியா, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியல. உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. உன்னை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும். உன் கூடவே வாழணும்னு தோணுது. உணர்வு பூர்வமா தன் காதலை வெளிப்படுத்தினான் பாலா. நீ என் வாழ்க்கையில வந்த பெரிய பொக்கிஷமா நினைக்கிறேன். உன்னை அவ்வளோ காதலிக்கிறேன் சௌமியா. நீயும் என்னை காதலிக்கிறதா நினைக்கிறேன். எனக்கு எப்போ பதில் சொல்லுவ? உனக்காக காத்து கிடக்கிறேன், தவிச்சுக்கிட்டு இருக்கேன் என சொல்லவும் உடனே இவள் காதல் பரிசை கொடுக்குறா. அவனுக்கு முன்ன விட இதய துடிப்பு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிடுது. அப்படியே சௌமியாவை கட்டி தூக்கணும் போல இருந்துச்சு. ஒண்ணுமே புரியல அவனுக்கு. 2 பேரும் காதல் மழையில நனையறாங்க. கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் கல்லூரி முடியிற நேரம் நெருங்கிருச்சு. பாலாவும் அவளுக்கு தெரியாம சௌமியாவோட அம்மா அப்பா கிட்ட பேசி சம்மதம் வாங்குறான். எப்படியோ எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. நான் இப்போ வேலைக்காக பெங்களூர் போறேன். சௌமியா இல்லாம இருக்கவே முடியாது என்னால. நான் அவளை ரொம்ப நல்லா பாத்துக்குவேன். அவளை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன்னு சொல்றான். பெற்றோர்களும் சரி கொஞ்ச நாள் போட்டும்னு சொல்றாங்க. சௌமியாவும் வங்கி தேர்வு எழுதிட்டு அவனோட வரவுக்காக காத்திருக்கிறாள்.